வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. தலைப்பு மெய்வழி அறிவு. உயிர் என்னும் இயக்க ஆற்றலுக்கு மூலமாகவும் இயக்க இடமாகவும் முடிவாகவும் இருப்பது சுத்த வெளியே. இதுவே எல்லாம் வல்ல முழுமுதற் பொருள். இதன் இயக்கமே உயிர். உயிரின் படர்க்கையே மனம் என்னும் உண்மை உணர்வே அறிவின் முழுமை. இவ்வுண்மையை தெளிவாக தவத்தால் தானே அதுவாகி உணர்ந்தால் பேரியக்க மண்டலம் ஒரே ஒரு தொடரியக்க களமாகும். அதனின்று நான் வேறு இல்லை, மற்ற உயிரோ பொருளோ வேறு இல்லை. அந்த முதற் பொருளே தனது இயல்பூக்க சிறப்பால் அனைத்துமாக விளங்குகிறது என்ற நிறைபொருள் அறிவு பூக்கும். அவ்விளக்கம் மறவாது உடலோடு உயிர் இயக்கம் நடைபெறும் வரையில் உயிர்கட்கு அறிவாலும் உடலாலும் கடமை செய்து மனிதகுல வாழ்விற்கு வழிகாட்டியாக வாழ்ந்து நிறைவு பெறுவதே மெய்வழி அறிவாகும். மனமே உயிராகி தெய்வமாகி விரிந்த பேரியக்க கல உண்மையினை உணரும் முழுமையில் அறிவாகிறது. இது தெய்வமே மனித உருவில் அறிவின் முழுமையில் காணும் விளக்கம். இவ்விளக்கம் வேண்டிய மக்கள் அறிந்து கொள்ள விரித்த கருத்துகளே வேதம். இதை ஓதியவனும் ஓதியதை உணர்ந்து தான் அவனாவனும் ஞானி. அருள் தந்தையவர்கள் வாழ்க வளமுடன்.